ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொண்டாடப்படுற இந்த ராசாங்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் பழைய பாஷையில் ராசாங்கோயில்னு சொல்லுவாங்க, ஐவராஜா கோயில்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். அந்த பாரம்பரிய முறையில் இன்னும் நிறையா ஃபாலோ, மற்ற கோயிலெலாம் நிறையா புதுசாக ஃபாலோ பண்ணுறாங்க. இவங்க அந்த பழைய டோனை மட்டும் ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த ஃபார்மேட் மட்டும். மற்ற கோயிலில் இந்த வாட்டி ட்ரம்ஸ் வச்சா அடுத்த வாட்டி சண்டா மேளம் வைக்கணும், அந்த மாதிரி ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, கச்சேரி அது இதுன்னு லைட்டிங். இந்த கோயிலில் அப்படி எதுவுமே கிடையாது. சமைக்கிறதுக்கு விறகு எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வெட்டி காய போட்டுருவாங்க. அந்த கிரவுண்டு ஃபுல்லாக வெயிலில் காய வைக்கணும்னு நல்லா எரியறதுக்காக.
அந்த வாரம் ஐயா.
அது போக பட்டை பட்டை சோறு தான் மெயினு. பட்டையில் தான் சாப்பாடு வாங்குவோம். அதனால் தெரிஞ்சவங்க தோட்டத்தில் பனை ஓலையெல்லாம் ஏறி வெட்டி குமிச்சு போட்டுருவாங்க. அதை அப்படியே பட்டை பிடிச்சே போட்டுருவாங்க. அந்த வாரிக்காரங்க தெரிஞ்சவங்க, படிக்க தெரிஞ்சவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பட்டை குமிச்சு போட்டுருவாங்க. வேறு இந்த கோயில் கொஞ்சம் எப்படி சொல்ல, அது பவர்ஃபுல்லானது. அந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்குமா. இந்த கோயில் எப்படின்னா லைட் எப்போவுமே போட மாட்டாங்க, ஒரே ஒரு விளக்கு மட்டும் தான் எரியும். ஐயா போகிறவங்க யாருமே செருப்பு காலில் போட்டு போக மாட்டாங்க, கையில் தூக்கிட்டு தான் போவாங்க. அதுபோக அந்த பழைய தாத்தா அந்த ஆட்கள்லாம் எக்ஸல்லாம் போவாங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டு போவாங்க. ஏதோ டேரெக்டாக லைட் அடிக்கக்கூடாது அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது இன்டெப்த்தாக தெரியாது. அது போக சித்திரை சித்திரை மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு கோயில் கூட வரணும்னு நினைக்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு வாட்டி, எனக்கு சரியாக தெரில அதெல்லாம். சைவ படைப்புன்னு தனியாக உண்டு, அசைவ படைப்புன்னு தனியாக ஒரு பிளேஸ் உண்டு. ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் தான். சைவ படைப்பில் ஃப்ரைடே ஈவினிங் சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டு அங்கே தான் தேங்காய்லாம் விடலை போடுவாங்க. இந்த கோயில் அசைவ படைப்பில் போட மாட்டாங்க. அங்கே சாமி கும்பிட்டு ஈவினிங்கே அந்த சைடு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது பக்கத்தில் யாருமே போக மாட்டாங்க. அப்புறம் அசைவ படைப்புக்கு காய வச்சுருந்த கட்டையெல்லாம் வச்சு ஒரு பத்து ப பதினஞ்சு அடுப்புக்கிட்ட போடுவாங்க, பெரிய டவி சாப்பாடு பொங்குறதுக்கு. அது அப்படியே அரிசி வந்து வெந்துக்கிட்டு இருக்குமா, அந்த ஃபயரில் தான் அந்த லைட்டிங். வேறு டியூப் லைட்டோ எதுவுமே கிடையாது. ஃப்ளாஷ் லைட்டே அடிக்க விட மாட்டாங்க, யாரும் அடித்தா திட்டுவாங்க. அந்த வெளிச்சத்துல தான் உட்காந்து ஒரு போர்ஷன் தனியாக காய்கறி வெட்டிட்டு இருப்பாங்க.
ஆ அதான் பாத்து.
கத்திரிக்காயெல்லாம் வெட்டிட்டு நைட்டு எரிவாங்க பத்து பதினொன்று மணிக்கெலாம். யார் உள்ளே போனாலும் தெரியாதா, தூக்கிட்டு மேலே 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 எரிவாங்க. அது போக இன்னொரு சைடு ஆடு, இந்த வாட்டி இருபத்தி ரெண்டு ஆடு நினைக்கிறேன். ஆமாம், இருபத்தி ரெண்டு ஆடு வெட்டிக்கிட்டு இருப்பாங்க.
நீங்க எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவீங்க?
ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நேரம் தான் வரும். ஒரு வருஷம் விட்டு விட்டு வரும்.
அந்த ஒரு ஒரு வருஷம் விட்டு கோயில் கூட ஒரு வருஷம் தாண்டி தான்.
ஒரு வருஷம் விட்டுட்டு தான் வரும்.
சாப்பிட்டீங்களா? சாப்பாடு ரிவ்யூ
சாப்பாடு மிகவும் அருமையா இருக்கு. துண்டை பாருங்க, கறி துண்டை மட்டும் பாருங்க, எவ்வளவு கறி துண்டு.
இந்த இருக்குல்ல. இதுக்கு ஸ்பெஷலாக வேற ஒருத்தன் வந்து வச்சிருக்கான்.
மாடி எங்க அத்தான் ஊத்துனாரு ராஜகணேஷ்.
பழம் வாழை வாழை மூடு கொண்டு வருவாங்க.
வேற வழி
அவர் அவர் ஃபேமிலியிலேருந்து கொண்டு வராங்க. சாமி கொண்டு வந்து அதில் அப்படி கட்டி தொங்க விட்டுருவாங்க.
போவோம் போவோம், அவ்வளோதான் எடுத்தாச்சு.
அது போக சாப்பாடு வந்து காலையில் மூன்றரை நாலு மணி வரை சாப்பாடு பொங்கி குமிச்சிருவாங்க.
ஆமா, இவர் லிட்டர் சாராயம் மாறிட்டாரு வேலை.
மட்டன்லாம் தனியாக ரெடி ஆயிரும். பட்டை சோறு தான் மெயின்.
சூரியன் விடியதுக்கு முன்னாடி எல்லாம் பட்டை வாங்கிட்டு போயிடுவோம். இந்த வாட்டி ரொம்ப லேட்டு, ஏழு எட்டு மணிக்கிட்ட ஆயிட்டு. ஆ
காலையில் ஒரு ஆறு மணி சூரியன் விடியக்கு முன்னாடி எல்லோரும் வந்து லைனாக உட்காந்துருவாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள்.
கணேஷ்
நாங்களும் நம்ம வீட்டு பக்கத்தில் தானே இருக்குது, ரெண்டு வருஷத்துக்கு நீட்டாக போயிடுவோம். பட்டை கொடுத்துருவாங்க. பட்டை கொடுத்துருவாங்க. உட்காந்து சாப்பாடு சுட சுட, அப்பவும் சுட சுட வரும்.
கணேஷ் நல்லா இருக்கா?
சுட சுட வச்சு மட்டன் மட்டன் பீஸ் வந்து நிறையாலாம் இருக்காது.
மோரு
ஒரு இதுக்கு ஒரு பீஸ் இல்லை ரெண்டு பீஸ் தான் வரும்.
யார
இப்போது இருபத்தி ரெண்டு ஆடு வெட்டி போய், இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப முன்னாடிலாம் ஒரு ஆடு இல்லை ரெண்டு ஆடு தான் வெட்டுவாங்களாம் ரொம்ப முன்னாடி.
இவன் பேர் என்னது? இவன் பேர் என்னது? வேற ஏதாவது பேர் வச்சிருப்பீங்களா?
போக போக அது ஆகிட்டு இருக்கு. வேறு மற்றபடி இந்த லைட்டிங், இந்த கோயிலுக்கு வரிக்காரங்க மேக்ஸிமம் Madiyanoor இல் உள்ளவங்க தான். சுட சுட பட்டை சோறில் அந்த பாரம்பரியமாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இருக்கா, அதுவும் கொஞ்சம் ஸ்பெஷல் இந்த கோயிலை பற்றி.
கேங்ஸ்டர் ஏன் திருவ திருவ முழிக்க?
ரெண்டு பேரும் பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களா? ஐன்ஸ்டீன் அப்படிலாம் இல்ல, ஒரே மைதாம்ல இருக்கிய Einstein brothers.
Einstein brothers.
இல்ல மேல உள்ள சீனை பிடிச்சாலும் அங்க பாரு,
புயலை விட மோசம்.
இல்ல ஆளுங்க எங்கம்மா இருக்குதான்.